அன்பு உள்ளங்களுக்கு காலை இனிய வணக்கங்கள். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஆறு. மனிதர்கள் பெரும்பாலும் உயர்நிலையை அடைந்திருக்கும் போது தம்மை விட உயர்ந்த நிலையில் உள்ள மனிதர்களோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளவும் அவர்களை நோக்கி பார்க்கவுமே விரும்புகிறார்கள். தேவனின் உயர்வு என்பது வானத்திலும் பூமியிலும் உள்ள சர்வ சிருஷ்டிகளுக்கும் ஒப்பிடத்தக்கவை அல்ல. அவர் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர், உன்னதமானவர். இந்த உன்னதமான தேவன் எவர் ஒருவர் இவ்வுலகில் எவ்வளவு உயர்நிலையை அடைந்திருந்தாலும் தாழ்மை என்கிற பொக்கிஷத்தை உடையவனையே அவர் நோக்கி பார்க்கிறார். கிருபையினால் அவனை உயர்த்தி தம் அருகில் வைத்துக் கொள்கிறார். மேட்டுமை உள்ளவர்களையோ தூரத்திலே வைக்கிறார். தேவனிடத்தில் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. தாழ்மையுள்ளவனையே பார்க்க விரும்புகிறார் கர்த்தர். இன்றும் நம்மில் தாழ்மையை தேடி தம் அருகில் வைத்துக்கொள்ள விரும்புகிறார். தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்க விரும்பும் கர்த்தர்.